வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்வீடிஷ் கும்பல் குற்றத்தின் பரவலை எதிர்த்து போராட நார்டிக் நாடுகள் ஒன்றிணைவு. ஜெர்மனியில் 4 விமான நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து போராட்டம், விமானங்கள் ரத்து. பிரித்தானியாவை உலுக்கிய கலவரங்கள், மொத்தமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிப்பு. புனித ஜெருசலேம் தளத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சர்களின் வருகை, பெர்லின் கண்டனம். பெல்கிரோட் பகுதியில் கூட்டாட்சி அவசர நிலையை பிரகடனப்படுத்திய ரஷ்யா. நடுவானில் மோதிய பிரான்ஸ் ராணுவ விமானங்கள், இருவர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து நடத்திய அமைதி பேச்சுவார்த்தை புறக்கணித்த சூடான் ராணுவம். ஏதென்ஸின் அருகே பரவிய காட்டுத்தீ, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மீண்டும் வெடித்த எட்னா எரிமலை, விமான சேவை பாதிப்பு. ஸ்வீடிஷ் கும்பல் குற்றத்தின் பரவலை எதிர்த்து போராட நார்டிக் நாடுகள் ஒன்றிணைவு. ஸ்வீடனின் கடுமையான கும்பல் குற்ற சிக்கல் நோர்வே, பின்லாந்து மற்றும் டென்மார்க் ஆகிய நாடுகளுக்கு பரவுவதை தடுக்கும் முயற்சியாக நார்டிக் நாடுகள் காவல்துறை ஒத்துழைப்பை அதிகரித்து ஸ்டொக்ஹோமில் ஒரு மையத்தை உருவாக்கும் என்று ஸ்வீடன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஸ்வீடிஷ் கும்பல்கள் நீண்ட காலமாக ஐரோப்பாவில் மிகவும் வன்முறையில் ஈடுபட்டுள்ளன. ஆனால் இந்த ஆண்டு 10 ஸ்வீடன்கள், அவர்களில் பாதிக்கும் மேற்பட்ட சிறார்கள் டென்மார்க்கில் கொலை முயற்சி அல்லது ஆயுதங்களை வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஸ்வீடனும் டென்மார்க்கும் ஒருவருக்கொருவர் போலீஸ் அதிகாரிகளை பணியமர்த்துவதாக ஸ்வீடன் நீதி அமைச்சர் குன்னர் ஸ்டாம் ரோமர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் விமான நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து போராட்டம், விமானங்கள் ரத்து. நாடு முழுவதும் 4 விமான நிலையங்களை குறிவைத்து ஒரு பெரிய எதிர்ப்பு நடவடிக்கையினை காலநிலை ஆர்வலர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் 2 ஜெர்மன் விமான நிலையங்கள் வியாழக்கிழமை காலை விமானங்களை தற்காலிகமாக நிறுத்தின. பெர்லின், கொலோன், பான், நியூரம்பெர்க் மற்றும் ஸ்டட்கார்ட் விமான நிலையங்களில் 8 ஆர்வலர்கள் போக்குவரத்தை நிறுத்தியதாகவோ அல்லது குறைத்ததாகவோ கடைசி தலைமுறை பிரச்சார குழு ஒரு அறிக்கையில் கூறியது. கடந்த மாதம் தொடர்ச்சியாக 2 நாட்கள் நாட்டின் பரபரப்பான விமான நிலையமான பிராங்க்பேட் உட்பட காலநிலை ஆர்வலர்கள் வேலிகளை உடைத்து விமான போக்குவரத்தை சீர்குலைத்ததை அடுத்து ஜெர்மன் அரசியல்வாதிகள் நாட்டின் விமான நிலையங்களுக்கு சிறந்த பாதுகாப்பை கோரியுள்ளனர். பிரித்தானியாவை உலுக்கிய கலவரங்கள், மொத்தமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிப்பு. பிரித்தானியா முழுவதும் கலவரங்களில் ஈடுபட்டு கைதான தீவிர வலதுசாரிகள் பலருக்கும் மொத்தமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய நபருக்கு நேற்று 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதுவரை 50 பேர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மொத்தமாக 110 ஆண்டுகள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. 26 வயதான கானர் என்பவருக்கு தண்டனையை அறிவித்த நீதிபதி கலவரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு 10 ஆண்டுகள் வரையான கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்தார். இதுவரை மொத்தம் 50 பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலர் காவலில் உள்ளனர். மிக விரைவில் அவர்களுக்கும் தண்டனை அறிவிக்கப்படும் என்றே தகவல்கள் கசிந்துள்ளன. புனித ஜெருசலேம் தலத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சர்களின் வருகை, பெர்லின் கண்டனம். டெம்பிள் மவுண்ட் என்று யூதர்களால் அறியப்படும் ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதி வளாகத்திற்கு 2 இஸ்ரேலிய அமைச்சர்கள் சென்றதை ஜெர்மனி கண்டித்தது. மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டல்களை நிறுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக கூறியது. ஜெருசலேமில் உள்ள புனித தலங்களின் வரலாற்று நிலையை பாதிக்கும் ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை நாங்கள் நிராகரிக்கிறோம் என பெர்லினில் உள்ள வெளியுறவு அமைச்சகம் சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ளது. பெல்கிரோட் பகுதியில் கூட்டாட்சி அவசர நிலையை பிரகடனப்படுத்திய ரஷ்யா. ரஷ்யாவின் அவசர கால அமைச்சகம் பெல்கிரோட் பிராந்தியத்தில் கூட்டாட்சி அளவிலான அவசர நிலையை அறிவித்துள்ளது. இது குர்ஸ்க் எல்லையில் உள்ளது. அமைச்சகத்தின் தலைவர் அலெக்சாண்டர் குரன்கோவ் இதனை அறிவித்துள்ளார். பிராந்தியத்தில் நிலைமை சிக்கலான மற்றும் பதட்டமாக உள்ளது. பெல்கிரோட் பகுதியில் உக்ரைனிய ஆயுத குழுவின் பயங்கரவாத தாக்குதல்களின் விளைவாக குடியிருப்பு வீடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்துள்ளன. இறந்த மற்றும் காயமடைந்த குடிமக்கள் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுவானில் மோதிய பிரான்ஸ் ராணுவ விமானங்கள், இருவர் உயிரிழப்பு. நாட்டின் கிழக்கு பகுதியில் 2 பிரான்ஸ் ராணுவ ஜெட் விமானங்கள் நடுவானில் மோதியதில் 2 ராணுவ வீரர்கள் பலியாகினர். 2 ரஃபேல் விமானங்கள் விபத்துக்குள்ளானதில் அதன் 2 விமானிகளும் கொல்லப்பட்டனர். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். இருவரில் ஒருவர் பயிற்சி விமானி எனவும் மற்றவர் விமானி என்றும் பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மீதமுள்ள விமானி உயிர் பிழைத்ததாக பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபாஸ்டியான் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து நடத்திய அமைதி பேச்சுவார்த்தை புறக்கணித்த சூடான் ராணுவம். சூடானில் ஏற்பட்டுள்ள உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிக்கு தீர்வு காணும் பேச்சுவார்த்தை சுவிட்சர்லாந்தில் தொடங்கியது. மில்லியன் கணக்கான மக்களுக்கு பாரிய அளவிலான மனிதாபிமான உதவிகளை நாட்டிற்கு பெறுவதற்காக போர் நிறுத்தத்தை அடைவதே இதன் நோக்கமாகும். இருப்பினும் மோதலில் ஈடுபட்டுள்ள இரு கட்சிகளில் ஒன்று மட்டுமே பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்க அழைப்பை ஏற்றுக்கொண்டது. ராணுவம் பிரதிநிதித்துவம் செய்யப்படவில்லை. துப்பாக்கிகள் மௌனமாக இருக்க வேண்டிய நேரம் இது என்று சூடானுக்கான அமெரிக்க சிறப்பு பிரதிநிதியும் பேச்சுவார்த்தைகளின் தலைவருமான டாம் பெரியல்லோ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
ஏதென்ஸின் அருகே பரவிய காட்டுத்தீ விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்த வாரம் ஏதென்ஸின் வடகிழக்கில் 104 சதுர கிலோமீட்டர் நிலம் எரிந்ததாக ஐரோப்பிய ஒன்றிய செயற்கைக்கோள் மேப்பிங் ஏஜென்சி அறிவித்துள்ளது. தீ 22 வணிகங்களை சேதப்படுத்தியது மற்றும் குறைந்தது 78 வீடுகளை வாழ தகுதியற்றதாக ஆக்கியது. அவற்றில் கிட்டத்தட்ட பாதி முற்றிலும் அழிந்துவிட்டதாக கிரேக்க அதிகாரிகள் புதன்கிழமை தெரிவித்தனர். தீயினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வரும் நாட்களில் ஆய்வுகள் தொடரும். அண்டை நாடான துருக்கி உட்பட 9 நாடுகள் ஏதென்ஸுக்கு வெளியே இயங்கும் தரைக்குழுக்கள் மற்றும் தண்ணீரை இறக்கும் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை அதிகரிக்க கிரேக்கத்திற்கு உதவி அனுப்பியது. இந்த காட்டுத்தீயானது தெற்கு ஐரோப்பா முழுவதும் தொடர்ச்சியான வெப்ப அலைகள் மற்றும் இந்த ஆண்டு குறைந்த மழைப்பொழிவை தொடர்ந்து வருகிறது. மீண்டும் வெடித்த எட்னா எரிமலை, விமான சேவை பாதிப்பு. இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்ததால் சிசிலியில் உள்ள கட்டானியா விமான நிலையத்தில் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. 3330 மீட்டர் உயரமுள்ள எரிமலை ஐரோப்பாவிலேயே மிக உயரமானது. எட்னாவில் இருந்து எரிமலை செயல்பாடு இந்த வாரம் தீவிரமடைந்துள்ளது. 4 வருட செயலற்ற காலத்தை தொடர்ந்து தீவிரமான வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. 3330 மீட்டர் உயரமுள்ள எரிமலை ஐரோப்பாவிலேயே மிக உயரமானது. மேலும் அனைத்து எரிமலைகளிலும் வெடித்ததற்கான மிக நீண்ட ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது.